அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karthick's Point of View, அதாவது வந்து ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வகையில இருந்து நம்ம பார்ப்போம். என்னுடைய அனுபவ பார்வை எப்படி இருக்கு, என்னுடைய செயல்ல அது எப்படி பார்வையா இருக்கு அப்படிங்கிறத இந்த Karthick's Point of Viewல நான் கொடுத்துட்டு இருக்கிற அர்த்தங்கள். கண்டிப்பா இதுல வாழ்க்கை சம்பந்தமா தான் நிறைய, வாழ்க்கையில எப்படி வெற்றியை நோக்கி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற சம்பந்தமா தான் நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில எனக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு விஷயத்தை நீங்க முடிவு பண்றீங்க, டக்குன்னு செஞ்சிடறீங்க, ஆனா அதுக்கான ப்ரிப்பரேஷனு அதுக்கான இதெல்லாம் உங்ககிட்ட கம்மியா இருக்கு, பட் ஆரம்பிச்சிடுறீங்க, ஆனா பயங்கர வெற்றியா முடியுது, அது எப்படி உங்களால பண்ண முடியுது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நான் எல்லாத்துக்கும் சொன்ன பதில் கண்டிப்பா இங்கேயும் நான் பதிவிடணும், அது உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நான் விரும்புறேன். நான் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அதுல எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதை வச்சு நான் அந்த வேலையில அந்த இலக்குல பயணிக்க ஆரம்பிச்சிடுவேன். நான் பயணிக்கும் போது அதுல சில அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவத்தை வச்சு மறுபடியும் அதை நான் ஃபைன் டியூன் பண்ணுவேன். அதாவது வந்து நான் ஒரு வேலை ஆரம்பிக்கிறேன்னா வேலையை ஆரம்பிக்கையிலேயே அதுல ஒரு பெரிய வெற்றி பெற்றணும், அது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ஷன்ல செய்யணும்னு நான் நினைக்க மாட்டேன். எந்த அளவுக்கு இதுல அவுட்புட் வருமோ அந்த அளவுக்கு அவுட்புட்ல செஞ்சுடுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், அதை மறுபடியும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு எப்படி இம்ப்ரூவ் பண்றதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி கொண்டு போகையில, இப்போ ஒரு வேலை செய்யணும், அதுக்கு வந்து ஒரு பத்து ரிசோர்ஸ் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு வந்து இதுக்கு பொருள் வேணும், இதுக்கு இந்த ஆள் வேணும், இவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐடியாவை லான்ச் பண்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஒரு ஐடியாவை லான்ச் பண்றதுக்கு செயல்படுறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். இதுவே நம்ம போய் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நான் அந்த வேலையை செய்வேன். செய்யும் போது என்ன ஆகும்னா அந்த நேரத்துல அதுக்கான ஒன் ஆர் டூ ஆட்கள் கிடைப்பாங்க, ஒரு குறைவான பணம் இருக்கும், அப்படி ஆரம்பிச்சிடுவோம். செய்யலும் பணம் நம்மளை நோக்கி வரும், நமக்கு அதுக்கான ஆளு நம்மளுக்கு நோக்கி வருவாங்க. இது வந்து நான் லைவாவே உணர்ந்திருக்கேன். ஒரு வேலை நம்ம இருக்கு அப்படின்னா முதல்ல அந்த வேலையை போய் நான் செஞ்சிடணும். ஒரு லீடரா நான் இருக்கேன், நான் அந்த ஐடியாவை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னு விரும்புற ஒரு ஆள் அப்படின்னா, நான் ஒரு டீம் லீடரா இருக்கேன், நான் ஒரு சேல்ஸ் லீடரா இருக்கேன், ஒரு அல்லது ஒரு ஆண்டர்பிரனரா இருக்கேன், நம்ம ஒரு ஹெட்டா இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது நம்ம எந்த வேலையை மத்தவங்களை செய்ய சொல்றோமோ அந்த வேலையை நம்ம செஞ்சிடணும். அப்போ அது நம்மளுக்கு என்ன ஆகும்னா அதுல நம்மளும் தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம், நம்ம டீமுக்கு அதை சொல்லி கொடுக்கறது நம்மளுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஸோ ஒரு வேலையிலே ஆகட்டும் ஒரு இலக்கிலேயே ஆகட்டும் எப்ப செய்யலாம் அப்படிங்கறது டிஸ்கஷன்லயே இருக்கக்கூடாது, அதை வந்து செயல்பாட்டுக்குள்ள கொண்டு போயிடணும். ஆக்ஷன்ல இருக்கும். ஆக்ஷன்ல இருக்கையில அதுக்கான முன்னேற்றமும் மேம்பாடும் இருக்குங்கிறது என்னுடைய பார்வையில என்னுடைய வெற்றிக்கு இது ஒரு பெரிய சூத்திரமாகவும் இது என்னுடைய வெற்றியுடைய ஒரு பெரிய ஃபார்முலாவாகவும் நான் பாக்குறேன். கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பாருங்க. ஒன் ஆர் டூ சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பாருங்க. பெரிய விஷயங்களை செய்யறதை விட ஒரு சின்ன விஷயம் லைஃப்ல, எவ்ரிடே லைஃப்ல ஒரு சின்ன விஷயத்துல செஞ்சு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி மாற்றம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது என்னங்கிறதும் கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல வாழ்க்கையை பத்தி உங்களுடைய பார்வை என்ன இருக்கு, வாழ்க்கைனா என்ன அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய பதிவுகளை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேற ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கான வீடியோ கண்டிப்பா போடுறேன். இந்த சேனல்ல இனிமேல் ரெகுலரா வீடியோஸும் அதே போல கான்செப்ட்ஸும் என்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவ வீடியோக்களை கண்டிப்பா நான் பகிரலான் இருக்கேன். அது உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்களும் கீப் வாட்சிங், உங்களுடைய நண்பர்களுக்கும் கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, thank you.